ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்குரிய பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பிப்ரவ மாதத்தினுடைய தனி சிறப்பு அப்படின்னா இந்த மாதம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதுவரைக்கு ரிசப வக்ரமாக இருந்த குரு பகவான் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் அதே போல புதன் பகவான் மகர மனையில் வீட்டிருக்கார் அல்லவா அப்போ புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார் இந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி அதே போல சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பயிற்சியாவது பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி அதே போல செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதனமனையிலும் இந்த ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீனமனையில் கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க சனி பகவான் கும்ப ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலம் பெற்று அமர்ந்திருந்து பலனை கொடுக்கப் போகிறார்கள் ஸோ இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக நிலைகள் இந்த கிரக நிலைகளை வைத்துக்கொண்டு தொழில் வேலை வியாபாரம் எப்படி இருக்க போகிறது தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது கடன் நோய் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள் நம்ம இந்த மாதிரியான வியூகத்தை கடைபிடிக்க வேண்டும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஹெல்த்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளிநாட்டு செல்வதற்கான யோகம் இருக்கா இதை பற் இதை போல பல விஷயங்களை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ரிசபராசி அன்பர்களே இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலில் பார்க்கலாம் முதலில் வேலை தொழில் வியாபாரம் எப்படி இருக்கு அதுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கணும் பத்தாம் அதிபதி யார் சனி பகவான் ஆட்சி பல மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக பத்தாம் இடத்திலேயே அமர்ந்திருக்கிறது அப்போ நிச்சயமாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் கூட யார் அதாவது இந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி என்று புதன் பகவான் பத்தாம் இடத்துல வந்து அமரப்போகிறார் அப்போ புதன்ங்கிறது இந்த ரிசவராசி என்பதற்கு யார் ஐந்து கூறியவன் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த புதன் பகவான் அவர் யாரோட சேர்ந்திருக்கார் பாக்யாதிபதியோட சேர்ந்திருக்கு அப்போது பூர்வ புண்ணியமும் பாக்யாதிபதியும் இணைந்து பத்தாம் இடத்துல இருந்து இந்த மாதம் உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறார்கள் அப்போ அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம் அல்லவா அதிர்ஷ்டம் பாக்யம் கலந்த ஒரு கலவையை நீங்கள் எதிர்பார்க்கலாம் எந்த பாக்கியத்துக்காக தொழிலுக்காக எந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஒரு நல்ல விஷயம் ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்களா பதவியை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் ஒரு நல்ல வேலைக்காக எதிர்பார்த்த அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறீர்களோ நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் ஒரு வெற்றிகரமாக ஒரு நல்ல செய்தி உங்கள் காதல வந்து இனிப்பான செய்தி உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் சூரியனும் வந்து அங்கே அமரப்போகிறார் பத்தாம் இடத்தில் அமர்ந்து திக்ளத்தோட வலிமையாக இருக்க போகிறார் அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கப் போகிறது அரசாங்க ஒப்பந்தம் கிடைக்கப் போகிறது அரசு காரியங்களில் போன மாதம் ஒன்றுமே நடக்கலையே அப்படியே தேங்கி நிற்குதுன்னா அது இந்த மாதம் அது ஜெயிக்கப் போகிறது வெற்றி கொடுக்கப் போகிறது எக்ஸாம் எழுதணும்ங்கிற எண்ணம் இருக்கும் ஒரு வேலைக்காக இதுவரைக்கும் நான் வந்து செல் ஃபைனான்ஸ்லேயே இருந்துட்டேன் பிரைவேட் செக்டர்லேயே இது வேலை பார்த்துட்டு இருக்கேன் இப்போ இப்போ உங்க ஆள் மனதில் இந்த பிப்ரவரி மாதம் கவர்மெண்ட் வேலைக்கு ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது போகலாம் எழுதலாம் அப்படிங்கிற எண்ணம் இந்த மாதம் உங்களுக்கு உதயமாகும் இந்த ரிசர்வராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா சொல்லுவேன் இந்த இடத்துல ப்ரமோஷன் கிடைக்குமா கிடைக்கும் ஏன்னா அந்த அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் ப்ரமோஷனுக்காக இயங்கிக் கொண்டிருந்தவர்கள் ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக தடைப்பட்டு கொண்டிருக்கு எனக்கு வந்திருக்கணும் ஏன் வர மாட்டேங்குது ஏதோ ஒரு தடை இருக்கு இந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் டக்குன்னு இப்படி வெளிப்பட்டுரும் ப்ரமோஷன் கிடைத்து விடும் மாற்றங்களும் உண்டு இடமாற்றம் அதாவது ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கள அந்த டிரான்ஸ்பருக்கும் இந்த இடத்துல வந்து இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு பழு உண்டு வேலை பழுங்கிறது உண்டு ப்ரமோஷன் கிடைச்சிரும் அதுக்கப்புறம் ஒரு டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் அந்த ப்ரெஷரும் உங்களுக்கு எடுக்கும் ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஏன்னா சூரியன் அங்கே போயிடு சனியின் வீட்டில் உட்காடுறாருலவா அப்போ சனி சூரியன் கொஞ்சம் அப்பா மகனுக்குள்ள ஒரு பிரச்சனை மாதிரி கொஞ்சம் ஒரு நெருடல்கள் இருக்கத்தான் செய்யும் ஆனாலும் சூரியனுங்கிறது தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை காரகிரகம் அந்த பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும் ஒரு சிலர் சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும் பார்ட்னர்ஷிப்பு வரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது இதுவரைக்கும் வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு சிலர் வந்து சொந்த தொழிலுக்கு அப்படியே மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அல்லது ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க பார்ட் டைமாக ஏதாவது ஒன்று பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அதுக்குள்ள இறங்கக்கூடிய வாய்ப்புகள் ஸோ தொழில் வேலை வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நட்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ரிசவராசி என்பது கொள்ளுங்கள் என புதன் கூட இருக்கார் புதன் பத்தாம் இடத்தில் வந்து அமரப்போகிறார் புதனுங்கிறது புத்திசாலித்தனம் அறிவு மிகுந்த ஒரு கிரகம் அங்க இருக்கிறதுனால நல்ல ஒரு திறம்படமான ஒரு செயல் திட்டம் தீட்டுவீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் இது இப்படி இந்த இடத்துக்கு இப்படி போகணும் இப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த புத்திசாலித்தனத்தை மெருகேற்றக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் அதனால் நினைத்த காரியங்கள் ஜெயமாக கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா உங்க ராசிநாதனான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார் அது எங்க இருக்கார் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து இருக்கார் அப்ப லாபாதிபதி உங்க ராசியில உட்கார்ந்து இருக்கார் அப்ப குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தாலும் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் குருவும் சுக்கிரனும் நல்லபடியாக இருக்கின்ற காரணத்தால நீங்கள் செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கு இது வரைக்கும் ஸ்டாக்கு அதாவது தேங்கியே இருக்கு அது அப்படியே வெளியில் போயிருமானா இந்த மாதம் அப்படியே போயிடும் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் ஏன்னா சுக்கரனோட உங்க ராசிநாதனோட ராகு இணைஞ்சிருக்காரு அல்லவா அப்ப ராகுங்கிறது யாரு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்போ வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் தொழில் விஷயமாக வேலை விஷயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்கள் ராசிநாதனோட சுக்கரனோட ராக அணைஞ்சிருக்கிறல்லவா அப்போ ராகுதான் வெளிநாடு அப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் மனம் உற்சாகம் அடையும் மனம் அடையும் மனதுக்கு பிடித்த நல்ல காரியங்களை செய்யக்கூடிய தன்மை சூரியனும் நல்லபடியாக இருக்கின்ற காரணத்தால் அந்த தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய காரணமாக இருக்கும் சூரியன் திக்குளத்தோட வலிமையாக தொழில் இருக்கிறதுனால தொழிலில் நீங்கள் யார் எப்பேற்பட்டவர் என்பது வெளி உலகத்துக்கு எழுத்து காட்டி கொடுக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அதாவது புகழ் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் புகழ் மதிப்பு மரியாதை கூடும் கௌரவ பதவிகளும் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ரிசவராசி என்பர்களுக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம் அடுத்தது இந்த சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுமா ரொம்ப நாளாக ஒரு மூன்று மாதமாக ஒரு நாலு மாதமாக ஒரு வீடு பார்த்துட்ருக்கிறேன் வீடு பார்க்கணும் ஆனால் நான் ஆசைப்பட்ட வீடு அமையலையே நான் ஆசைப்பட்ட ஒரு லொக்கேஷன் நமக்கு கிடைக்கலையே நானும் தேடி தேடி பார்க்குறேன் பணம் இருக்குது ஆனால் கரெக்டாக அமைய மாட்டேங்குது அப்படின்னு இருக்கக்கூடிய ரிசவராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும் என நான்காம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் குருவினுடைய பார்வையில் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியிலும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது அப்போ சூரியன் என்கின்ற கிரகம் நான்காம் அதிபதியாக அமர்ந்து அந்த நான்காம் இடத்தை பார்ப்பதால அந்த நான்காம் இடம் என்பதுதான் வீடு வண்டி வாகனத்துக்கு ஒரு ஸ்தான கிரகமாக இருக்கின்ற காரணத்தாலும் அதற்கு சுக்குரன் சுக்கரனுங்கிறது வீட்டுக்கு காரக கிரகம் வாகன கிரகம்ங்கிறதுனால வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான அமைப்பு இருக்கிறது அப்போ சூரியன் தன் வீட்டை பார்த்து பலப்படுத்துவதாலும் சுக்கிரன் உச்ச பலத்துடன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் சக்சஸ் அதை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் அதை நிர்வகித்துக் கொண்டிருப்பவர்கள் அதை சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை அமைத்துக் கொண்டிருந்தவர்கள் வாகனம் சம்பந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள் நிலம் சம்பந்தப்பட்ட விற்பனை அதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த ரிசபராசி என்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு மாதம் சரி திருமண விஷயங்கள் நன்றாக இருக்குமா சக்சஸ் கொடுக்குமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம் அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்துலத போய் உட்கார்ந்திருக்கார் குரு பகவான் ஏழாம் இடத்தை சார் போன மாதமும் குரு பகவான் ஏழாம் படத்தை தான் பார்த்ததே ஆனால் போன மாதம் சக்ஸஸ் ஆகலையே ஒரு ரெண்டு மூன்று மாதங்களாகவே நம்ம அதுக்கு முயற்சி எடுத்தோமே அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் வக்ரமாக உட்கார்ந்துருந்தார் அப்போது என்ன வர்ற மாதிரி ஒரு தோரணை கொடுத்து அது ஏதோ ஒரு வகையில் தள்ளி போய் கொண்டு இருந்தது அல்லவா இப்போ நிச்சயமாக குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து தன்னுடைய இயல்பு தன்மையை கொடுக்கப் போகிறார் அப்ப இயல்பு தன்மை என்ன லாபாதிபதியாக செயல்பட போகிறார் அப்ப லாபாதிபதியாக இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கும் போது லாபம் என்னென்ன மகிழ்ச்சி சந்தோஷம் அப்ப குரு அப்படிங்கிற அந்த ஒரு சுப கிரகம் அந்த ஏழாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும் அஞ்சாம் இடம் என்கின்ற அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தை பார்க்குறதுனாலும் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு ஏற்ப எத்தனையோ கோயிலுக்கு போய் பிரார்த்தனை வச்சிருப்பீங்க எத்தனையோ இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு கொண்டு அதனுடைய தெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் மூலமாக திருமண பாக்கியம் கை கொடுக்கக்கூடிய தன்மை அதே சமயத்தில் கலத்திர காரகனான சுக்கிரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உச்ச நிலையில் உட்கார்ந்திருக்கார் அப்போ திருமணம் நடக்கும் அதுவும் குறிப்பாக இந்த சுக்குரன் ராகுவோட சேர்ந்திருக்கிறதுனால வெளிநாட்டு வரன் அமையும் அந்நியத்தின் மூலமாக சொந்தம் இல்லாமல் வேற மூலியமாக உங்களுக்கு வரண் பாக்கியம் அமையக்கூடிய தன்மை ஒரு சிலர் காதல் நடந்திருக்கும் காதல் திருமணம் கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் கூட இந்த மாதம் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் குழந்தை பாக்கியமும் அமையும் என குரு அஞ்சாம் இடத்தை பார்த்து அந்த அஞ்சாம் அதிபதியை பார்த்து இருக்கின்ற காரணத்தால் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் மாணாக்கர்கள் நன்றாக படிக்க சந்தர்ப்பங்களை உருவாக்கும் குரு புதனை பார்த்துக் கொண்டிருக்கின்ற படிப்புக்கு காரக கிரகம் என்கின்ற இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே படிப்பின் மீதமாக ஆர்வம் அதிகமாக இருக்கும் படிப்பினுடைய நான் இந்த ஆகணும் இன்ஜினியர் ஆகணும் டாக்டர் ஆகணும் சிஆர் ஆகணும் என்ன படி எதிர் மேலே உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதோ அதை செயல்படுத்தக்கூடிய அதை சார்ந்த படிப்புக்கு செல்லக்கூடிய தன்மையும் நல்ல ஒரு நல்ல விதத்துல இந்த மாதம் இருக்க போகிறது இந்த மாணாக்கர்களுக்கு அதே சமயத்தில் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் குணமாகும் ஏன்னா ஆறாம் அதிபதி தனக்கு ஆறுல போய் மறைஞ்சிட்டார் ஹெல்த்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது உடல்நலத்தில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது கடனில் ஒரு பிரச்சனை இருக்குது இந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் அதை சரி செய்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தான் இந்த பிப்ரவரி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் வலுவாக இருக்கார் ஆனால் ராகவோடு சேர்ந்துருக்கிறதுனால அந்த ராசிநாதனை இன்னும் நம்ம பலப்படுத்தணும்னா வெள்ளிக்கிழமை தூரம் அம்மனை அதாவது உங்களுக்கு பிடித்த அம்மனை வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய மனம் எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு பெருமங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் ஒரு லைஃப் ப்ரிடிக்ஷன் எடுத்துக்கணும் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்யக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃப்யூச்சருக்கு நல்லது எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் திருமணமே ஆக மாட்டேங்குது தான் நமக்கு திருமணம் ஆகும் எப்போ தான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு அறிந்து கொள்ளணும் தெரிந்து கொள்ளணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்